கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மேம்பட்டதாக வெளிச்சத்தின் பாதைக்கு உங்கள் அன்புடன் அழைக்கிறேன். நல்ல கூட அந்நிய பாஷை குறித்து தொடர்ந்து நாம் தியானித்துக் கொண்டு வருகிறோம். அந்நிய பாஷையில் அன்றைக்கு உள்ள அப்போஸ்தலர்கள் எல்லோருமே அந்நிய பாஷையை பேசினார்களா? அன்றைக்குள்ள விசுவாசிகளுக்கு எல்லோருக்கும் அந்நிய பாஷை பேசுகின்ற, அதாவது பிற மொழி பேசுகின்ற வரம் கொடுக்கப்பட்டதா? எல்லோரும் பிற மொழிகளிலே அந்நிய பாஷையிலே அன்று பேசினார்களா என்றால் இல்லை. அப்ப இன்றைக்கு பல கூட்டங்களை, பல செய்திகளை, பல போதகர்கள் அந்நிய பாஷை வரத்தை நாடுங்கள், அந்நிய பாஷையில் எல்லோரும் பேசுங்கள், அந்நிய பாஷையில் எல்லோரும் ஜெபியுங்கள், அந்நிய பாஷையில் எல்லோரும் ஆராதியுங்கள், அந்நிய பாஷைக்காக எல்லோரும் காத்திருந்து ஜெபியுங்கள், உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணுங்கள் அப்படி என்ற ஒரு அறிக்கையை, அப்படிப்பட்ட வேதத்தில் இல்லாத ஒரு காரியம், அதாவது வேதத்தில் இல்லாத ஒரு காரியம் என்னவென்றால், எல்லோரும் பேசினார்களா என்றால் இல்லைன்னே இருக்குது பைபிளில். ஆனால் எல்லாரும் ஏன் பேசணும்னு சொல்லி இவர்கள் ஒரு விதமான மாயத்திற்குள்ளாக ஏன் பொதுமக்களை நடத்தி செல்ல வேண்டும் அப்படி என்ற கேள்வியை சிந்தித்தவர்களாக நாம் தொடர்ச்சியாக சென்ற செய்தியில கனியை குறித்தும் வரத்தை குறித்தும் நம்ம தியானித்தோம். வரம் ஏன் கொடுக்கப்படுகிறது, அது எதற்கு நேராக நடத்துகிறது, கனி எதற்காக தேவன் கனியை நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார், கனியுள்ள வாழ்க்கையுடைய அவசியம் என்ன, நோக்கம் என்ன, வரம் இல்லை என்றாலும் பிரச்சனை இல்லை, இப்படிப்பட்ட காரியங்கள் நம்ம தியானித்தோம். அப்போ தொடர்ச்சியாக பவுலு கனியை குறித்து பேசும்போது சொல்றாரு, பின்னும் நான் சொல்லுகிறது என்னவென்றால் ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள், அப்போது மாம்ச இச்சைகளை நிறைவேற்றாதீர்கள், ஆவியினால் நடத்தப்படுவீர்களானால். அப்ப பிரியமானவர்களே, இந்த அந்நிய பாஷை வரம் இருந்தா தான் ஆவிக்குரியவர்கள் என்று ஒரு பொய்யான போதனையை கட்டவிட்டு விட்டார்கள் இன்றைக்கு பல பெந்தகோஸ்து சபையில் உள்ள மக்கள், போதகர்கள். ஆனால் பிரியமானவர்களே, ஆவியில நடத்தப்படுவீர்களானால் ஆவிக்குரியவர்களாக நாம் மாற முடியும். என்ன பதில் சொல்றீங்க? ஆவியில நடத்தப்படும் பொழுது ஆவிக்குரியவர்களாக நாம் நடப்போம். ஆவிக்குரியவர்களாக நாம் நடக்கும் பொழுது ஆவியானவர் நமக்குள் இருந்து வழி நடத்துகிறார் என்பதை மக்கள், பொதுமக்கள் புரிந்து கொள்ள முடியும். அந்நிய பாஷை பேசுவதனால்தான் ஆவிக்குரியவர்கள் என்று பைபிளில் அப்படிப்பட்ட ஒரு போதனை எங்குமே இல்லை. அப்ப பொய்யாக மக்களை வழிநடத்துகிற போதகர்கள் மனம் திரும்ப வேண்டும். அப்ப மாம்சத்தின் கிரியைகள் வெளியரங்கமாய் இருக்கின்றன. அவை யாவன விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காமவிகாரம், விக்கிரகாராதனை, பில்லி சூனியம், பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்கபேதங்கள், பொறாமைகள், கொலைகள், வெறிகள், களியாட்டுகள் முதலானவைகளை இப்படிப்பட்டவைகளை செய்கிறவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பதில்லை என்று முன்னே நான் சொன்னது போல இப்பொழுதும் உங்களுக்கு சொல்லுகிறேன்.
அப்ப பவுல் திரும்ப திரும்ப இதை சொல்றாரு. நான் முன்ன சொன்னது போல இவைகளை செய்கிறவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பதில்லை. அந்நிய பாஷை பேசினா பரலோகம் போயிடுவாங்கன்னு பைபிள்ல எங்கேயும் இல்லை. பல சடங்குகளை நாம் செய்வதனால பரலோகம் போயிடுவோன்னு பைபிள்ல எங்கேயுமே இல்லை. அது ஞானஸ்தானமாக இருந்தாலும் சரி, பந்தியாக இருந்தாலும் சரி, இப்படி பக்திக்குரிய காரியங்களையோ இல்லை சடங்காச்சாரியங்களையோ பாரம்பரியங்களையோ இல்லை இப்படிப்பட்ட இந்த வரங்கள் பற்றிய காரியங்களையோ இவைகளெல்லாம் இருந்தால் நாம் ஆவிக்குரியவர்கள் பரலோகத்தில் போயிடுவோம் அப்படி என்பது அல்ல. புரிஞ்சுக்குவோம் நாம சத்தியத்தை. அதனால் தான் முன்ன நான் சொன்னது போலவே அப்ப தேவனுடைய ராஜ்யத்தை எதெல்லாம் சுதந்திரிக்காது என்பதை இங்கு பவுல் பட்டியல் போடுறாரு. அப்ப தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரித்து கொள்ள ஆவிக்குரியவர்களாக நீங்களும் நானும் நடந்து கொள்ள நடக்கிறோம் என்றால் ஆவியின் கனி நம்மளிடம் காணப்பட வேண்டியது அவசியம். அதனால தான் பைபிள் தெளிவாக சொல்லுகிறது, ஆவியின் கனியோ பவுல் சொல்றாரு பாருங்களேன், அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம், இப்படிப்பட்டவைகளுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றுமில்லை. பிரமாணமே அழிஞ்சு போயிடுச்சுங்க. பிரமாணத்தை இயேசு கிறிஸ்து நிறைவேற்றாருங்க, இனி பிரமாணமே இல்லைங்கன்றாங்க. ஆனால் திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன், கிறிஸ்துவினுடைய பிரமாணம். அப்ப கிறிஸ்துவனுடைய பிரமாணமே நமக்கு இன்னும் தெரியல, கிறிஸ்துவனுடைய பிரமாணத்தினுடைய கட்டளையே நமக்கு தெரியல. அப்ப இப்படிப்பட்டவைகளுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றுமில்லை. அப்ப கனியுள்ள வாழ்க்கை மிக அவசியமான ஒன்று. இதற்கு நிகரான எந்த ஒரு பிரமாணமும் இல்லை என்று பைபிள் தெளிவாக சொல்லுகிறது. அப்ப கிறிஸ்துவின் உடையவர்கள் தங்கள் மாம்சத்தை அதன் ஆசை இச்சைகளை சிலுவையிலே அறைந்திருக்கிறார்கள். யாருங்க? கிறிஸ்துவனுடையவர்கள் தங்களுடைய ஆசை இச்சைகளை சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு 99% இந்த அந்நிய பாஷை குறித்து பேசுகிற போதகர்களுடைய வரலாறையும் அவர்களுடைய பின்னணியையும் அவருடைய சபையையும் அவருடைய வாரிசுகளையும் அவருடைய காரியங்களையும் நாம் கொஞ்சம் புரட்டி பார்ப்போமானால், பிரியமானவர்களே, அவர்களிடம் இருக்கின்ற காரியங்களில் ஆவியின் கனி இருக்குதோ இல்லையோ, ஆனால் மாம்சத்தின் கிரியைகள் அங்கு அதிகமாக காணப்படுவதை தெளிவாக பார்க்க முடியும். அவங்க கூட போய் நின்று நாம் வாழ வேண்டிய அவசியம் இல்லை, தெளிவாக அது தெரிகிறது கண்களுக்கு முன்பாகவே. எனவே நாம் ஆவியினாலே பிழைத்திருந்தால் ஆவிக்கேற்றபடி நடக்கவும் வேண்டும்.
அப்ப ஆவியினால பிழைத்திருக்கிறவர்கள் ஆவியின்படி நடக்க வேண்டுமென்றால் ஆவியின் கனியின்படி நடக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு பாஷைகளை பேசுங்க, அந்நிய பாஷையில நிரம்புங்க, அபிஷேகத்தில் நிரம்புங்க, கூட்டமாக அந்நிய பாஷை பேசுங்க, தனியாக அந்நிய பாஷை பேசுங்க, ஜெபித்து கொண்டே அந்நிய பாஷை பேசுங்க, பொதுக்கூட்டத்தில் அந்நிய பாஷை பேசாதீங்க, வீட்டில் அந்நிய பாஷை பேசுங்க, ரூமுக்குள்ள அந்நிய பாஷை பேசுங்க, வியாக்கானம் பண்ணுறதா தான் அந்நிய பாஷை பேசணும், வியாக்கியானம் பண்ணலனாலும் அந்நிய பாஷை பேசலாம், 1000 பேர் இருந்தாலும் பேசலாம், 10,000 பேர் இருந்தாலும் பேசலாம், இல்லை 2 பேர் மட்டும் இருந்தாலும் பேசலாம். இப்படி அநேகர் குழப்பி மக்களை இன்றைக்கு சரியான சத்தியத்திலே இல்லாதபடி இந்த சத்தியத்தை எப்படியாக மாற்றி புரட்டி விட்டார்கள் பார்த்தீங்களா? இந்த அந்நிய பாஷையினுடைய உபதேசத்தை பைபிள் என்ன போதிக்கிறது என்பதையே நாம் சிந்தித்து பார்ப்பதில்லை பிரியமானவர்களே. முதல்ல பவுல் கொடுத்த விளக்கத்தை நாம் சிந்திச்சு பார்க்கணும். அந்நிய பாஷைக்கு ஒரே ஒரு நிருபத்தில் மட்டும்தான் வருகிறது இந்த குழப்பமே, இந்த அந்நிய பாஷை குழப்பமே கொரிந்து சபையில் மட்டும்தான் வருது. பவுல் மற்ற நிருபங்கள் எழுதியிருக்கிறாரு, மற்ற எந்த சபைகளிலுமே இப்படிப்பட்ட பிரச்சனை இல்லை. அப்போ இந்த கொரிந்து சபையை ஒரு மனிதர் தெளிவாக பைபிளில் 1 கொரிந்தியர் 2 கொரிந்தியர் வாசித்து பார்த்தா, சென்ற செய்தியிலே நான் சொல்லியிருந்தேன், அந்த சபையினுடைய நிலைமை என்னன்னு சொன்னால், வரங்களை பிடித்து கொண்டார்கள், வரங்கள் மூலமாக பொய்யாக நடித்து பல கிரியைகளை செய்தார்கள், ஆவிக்குரியவர்கள் போல காண்பித்தார்கள். ஆனால் அவர்களுடைய வாழ்க்கையில கனி இல்லை. இந்த மாம்சத்தினுடைய கிரியைகள் எத்தனை கிரியைகள் அந்த கொரிந்து சபையில் இருந்தது தெரியுமா? பவுல் கலாத்தியர்ல பட்டியல் போடுற இந்த மாம்சத்தின் கிரியைகள் புரிந்து கொள்ள வேண்டும் பிரியமானவர்களே. எனவே முதல்ல பவுல் என்ன சொல்லுகிறார் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். வருகின்ற செய்தியில பவுல் அந்நிய பாஷை குறித்து என்னென்னலாம் பேசுறாரு, எதெல்லாம் பவுலே தடை பண்றாரு இந்த பிற மொழி பேசுவதை குறித்து, எப்படி அந்த பிற மொழி பேசுவது குறித்த ஒரு ஆலோசனை எப்படிப்பட்ட ஒழுங்கை அங்கு சொல்றாரு. ஆனால் இன்றைக்கு பேட்டிகளில் ராபின்சனை பார்த்தீங்கன்னா, ஆர் ஸ்டான்லி பேட்டிங்களில் அந்நிய பாஷை பேசுறது உற்சாகப்படுத்தணும், அந்நிய பாஷை பேசுறதுல நான் கேட்குறேன், இந்த ராபின்சன் அவர்கள்ட்ட ஏன் இயேசு கிறிஸ்துவுக்கு நம்ம இப்போ இந்த உலகத்தில் எத்தனை மொழிகள் இருந்தாலும் அவர்கள் பேசுகின்ற மொழி கண்டிப்பாக சர்வ வல்லமுள்ள தேவனுக்கு புரியும். ஏன்னா மொழிகளை பிரித்தவரே தேவன்தான். வருகின்ற நாட்களில் அந்த செய்தி, வருகின்ற நாட்களில் அந்த சத்தியத்தினுடைய செய்தியை நான் ஆதி ஆகமத்திலிருந்து உங்களுக்கு காண்பித்து கொடுக்க தான் போகிறேன். அப்போ எல்லா மொழியும் தேவனுக்கு தெரியும். இந்த ராபின்சனாக இருந்தாலும் சரி, இந்த பேட்டி கொடுக்குறவங்க எடுக்கிறவங்களும் தயவு செய்து இந்த அந்நிய பாஷை குறித்து பேசுறதுலாம் பிறமொழி காரியங்களை குறித்தெல்லாம் பேசுறதை நிறுத்திவிட்டு வாங்க, டைரக்டாக இந்த ஆவியின் கனிக்கு வாங்க, மாம்சத்தின் கிரியைக்கு வாங்க.
பேசுகிறவர்கள் அத்தனை பேருக்கும் பொருள் ஆசை, பதவி ஆசை, பட்டம் ஆசை, வாரிசு ஆசை. மருமவனை, மகனை, மகளை எல்லாரையும் ஊழியத்தில் விட்டாச்சு. பெரிய பெரிய இடத்துல, பெரிய பெரிய போஸ்டிங்கில், பெரிய பெரிய சொத்துல, வீட்டில் விட்டாச்சு. விசுவாசிகள் அத்தனை பேரையுமே என்ன நினைத்து கொண்டிருக்கிறீர்கள் நீங்கள்? நீங்கள் நடத்துகிற சபையில் வேணா உங்களுடைய விசுவாசிகளை மயக்கலாம், ஏமாற்றலாம், மாற்றி போதிக்கலாம், புரட்டலாம். என்றைக்கு நீங்கள் பொதுத்தளத்தில் வரீங்களோ, என்னை போன்றவர்கள் மற்றவர்கள் சத்தியம் தெரிந்தவர்கள் கண்டிப்பாக உங்களை கேள்வி கேட்டுத்தான் மக்களை சரியாக வழிநடத்துவதற்கு இப்படிப்பட்ட செய்திகளை பேசுவார்கள், பதிவு செய்வார்கள், பதிவு செய்து கொண்டே இருப்பார்கள். வருகின்ற நாட்களில் தொடர்ச்சியாக நம்ம இந்த அந்நிய பாஷை குறித்து நம்ம தியானிக்கலாம். இப்படிப்பட்டவர்கள் மனம் திரும்ப ஜெபம் பண்ணுவோம். அன்பின் பரலோக பிதாவே, ஆண்டவரே, பவுல் சொன்ன மாம்சத்தின் கிரியைகள் இன்றைய போதகர்கள் விசுவாசிகளிடம் இல்லாதபடி, பவுல் சொல்லுகின்ற ஆவியின் கனி அது கட்டளையாக ஒவ்வொரு விசுவாசியிடம் காணப்பட வேண்டியது அவசியம். வரங்களை குறித்து இன்றைக்கு பேசிக்கொண்டு வரங்கள் மூலமாக மக்களை ஒரு மாயத்துக்குள்ளே, அந்நிய பாஷையின் மூலமாக மக்களை ஒரு மாயத்துக்குள்ளே நடத்துகிற போதகர்கள் மனம் திரும்ப, ஆவிக்குரியவர்களாக நாங்கள் நடந்து கொள்ள, ஆவிக்குரியவர்களாக நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை ஒவ்வொரு நாளும் தேவனுக்கு பிரியமாய் வாழ எங்களுக்கு கிருபை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலம் தாழ்மையுடன் ஜெபம் நல்ல பிதாவே, ஆமென்.